அன்புக்குரியவர்களே, iraivendal நூறு என்னும் தொடரில் இன்று மன்னிப்பு. மன்னிப்பு என்பது நம்முடைய இறைவேண்டலில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய ஒன்று. இறைவேண்டலில் ஜபத்தில் ஐந்து கூறுகள் இருக்கின்றன. ஆராதனை, இறை புகழ்ச்சி, மன்னிப்பு, மன்றாட்டு, அர்ப்பணம். இதில் மன்னிப்பு என்பது தவறாமல் இடம்பெற வேண்டிய ஒன்று. நம்முடைய திருப்பலி வழிபாட்டில் தவறாமல் நாம் மன்னிப்பு கோருகிறோம். மன்னிப்பு மன்றாட்டுகளை, மனத்துயர் மன்றாட்டை நாம் ஜபிக்கிறோம். ஆனால் நம்முடைய தனி ஜபத்தில், நம்முடைய குடும்ப ஜபத்தில் மன்னிப்பை இணைத்து கொள்ள வேண்டும். காரணம், ஒவ்வொரு நாளும் நாம் பல தவறுகள், பல பாவங்கள் செய்கிறோம். நம் வாழ்வில் மன்னிப்பு தவறாமல் இடம்பெற வேண்டும். நம்முடைய தனி வாழ்விலும் நம்முடைய குடும்ப வாழ்விலும் நாம் மன்னிப்பு கோர வேண்டும். கடவுளிடமும் நாம் மன்னிப்பு கோர வேண்டும். அயலாரிடமும் நம் குடும்ப உறுப்பினரிடமும் நாம் மன்னிப்பு கோர வேண்டும். தாவீது கடவுளிடம் மன்னிப்பு கேட்ட ஒரு நிகழ்வை ஒன்று குறிப்பேடு இருபத்தொன்று எட்டில் நாம் வாசிக்கின்றோம். தாவீது கடவுளிடம், நான் இந்த செயலை செய்தபடியால் பெரும் பாவம் செய்தேன், உம் அடியேனை மன்னியும், மதியீனமாய் செயல்பட்டேன் என்று சொன்னார். நாம் சொல்கிறோம்ல, தெரியாமல் நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கிறீங்க. தாவீது கணக்கெடுத்தார். அந்த கணக்கெடுப்பு கடவுளுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே தாவீது கடவுளிடம் மன்னிப்பு கேட்கிறார். நான் மதியீனனாய் செயல்பட்டேன், என்னை மன்னியும். எல்லாருடைய வாழ்விலும் இந்த மன்னிப்பு இருக்க வேண்டும். எல்லாருடைய ஜபங்களிலும் மன்னிப்பு இடம்பெற வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.